ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மீனால் ஆயோத்திரன் அவர்களும் டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ பேப்பர் ஆர் கண்ணன் அவர்களும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு வீரட்டிற்கு அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மீனால் ஆயோத்திரன் அவர்களும் டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Sri paper R M Kannan அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு வீரட்டிற்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வேலு சேர்வை நினைவாக Sri paper R M Kannan அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அழைப்பை ஏறி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலம் தாமதம் செய்யாமல் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
யூடியூப்ல யூடியூப்ல
நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலம் தாமதம் செய்யாமல் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மாநாடு கருப்பர் துணையோடு வேலங்கிப்பட்டி சேர்ந்த குழு கோனார் அவரது காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக PUDUKKOTtai மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நேரம் அது அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அழைப்பை ஏற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர் மாட்டுப்பிடி வீரர்களும் காலம் தாமதம் செய்யாமல் தங்களை வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டின் கொட்டகை அன்பளிப்பு முத்தம்பலம் மதிமுக ஒன்றியத்தினுடைய செயலாளர் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டிற்கு கொட்டகை அன்பளிப்பு ஆ முத்தம்பலம் மதிமுக ஒன்றிய செயலாளர் அவர்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏய் சத்தி இங்க வாடா. என்னடா நேம் கொடுத்துருக்க? பேர் என்ன கொடுத்துருக்க? பாண்டி. சிங்கம்மாள்
ஃபர்ஸ்ட் வந்து சிங்கமால் துணையோட வர்ற மாதிரி, அதுக்கப்புறம்
சொல்லிக்க முடியும் வாடா.
ஏய் கையில் எடுத்துக்கவான்னு கேட்டேன். கையில் எடுத்துக்கவா கேமராவா இல்லை?
முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மாநாடு கருப்பர் துணையோடு வேலைக்கப்பட்டி கூழுக்கூடார் அவரது காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக PUDUKKOTTai மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனே மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள் அன்பான வேண்டுகோள், சொல்ல சொல்ல வந்து வேகமா வாங்க. பதினஞ்சு மாட்டுக்கு மேல இருக்கு. அதனால நேரங்கள் காலதாமதம் செய்யாமல் தங்களுடைய வருகை பதிவு செய்யுங்க.
வீடியோ அவுட்புட் செட்டிங் என்ன இருக்குன்னு பாருங்க.
கால்நடை மருத்துவருக்கு.
மெனு அமுக்குடா மேல இருக்குடா.